உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Varanasi தொகுதியில் Priyanka Gandhi போட்டியிட்டிருந்தால் பிரதமர் நரேந்திர மோடி அவரின் சொந்த தொகுதியிலேயே தோற்றிருப்பார் என காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi பேசியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி மக்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு ரேபரேலி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் Rahul Gandhi பங்கேற்றார். அப்போது அவர் பேசுகையில், அயோத்தி அமைந்திருக்கும் ஃபைசாபூர் தொகுதியில் பாஜக தோல்வியடைந்தது. அயோத்தியில் மட்டுமல்ல, எனது சகோதரி Priyanka Gandhi வாரணாசியில் போட்டியிட்டிருந்தால் அங்கு நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி 2 முதல் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்திருப்பார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலத்தை குறைக்கும் வகையில் ரேபரேலி, அமேதி மட்டுமின்றி நாடு முழுவதும் இண்டி கூட்டணி கட்சியினர் ஒற்றுமையாக தேர்தலை சந்தித்தனர். பிரதமர் மோடி மக்களின் குறைகளை காது கொடுத்து கேட்பதை புறக்கணிக்கிறார். ஆனால் தொழிலதிபர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார். அயோத்தியில் பாஜகவுக்கு தோல்வியை பரிசாக அளித்து தக்க பாடத்தை மக்கள் புகட்டியுள்ளனர் என்று Rahul Gandhi பேசினார்.